நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் நந்தினி வந்து விட்டுட்டு வெளியே வந்தாங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது இவங்களை இந்த அர்ச்சனா வந்து வழியில் கடத்துகிறாங்க. ஸோ இனிமேல் என்னாக போகுது, நந்தினியை யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இனி வரக்கூடிய எபிசோடில் நந்தினி வீட்டில் இல்லை அப்படின்ற உண்மை சுந்தரவழி அவங்க பசங்க வந்து அவங்கள்ட்ட மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி அர்ச்சனாவோட காரில் மயக்கத்தில் இருந்தாங்க. நந்தினியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா ஒரு பிளான் போட்டுட்ருக்காங்க. அப்போது நந்தினியோட அடியாட்கள் வந்து ஃபோன் பண்ணி நந்தினியை ஒரு குடோனில் மறைச்சி வைக்க சொல்லி திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் சூர்யாவோட அப்பா அதாவது அருணாச்சலம், டேய் சூர்யா, நந்தினியை நைட்லேருந்து காணோம், எங்கே போனால் என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சூர்யா அதிர்ச்சியில், என்னப்பா சொல்கிறீங்க, சரி நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. இப்போது நந்தினியை சூர்யா காப்பாற்றுவாரா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.